ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு எல்லாத்தையும் போய் வந்து நோட்டம் வந்து பார்த்துட்டு வந்தாங்க. அந்த வீட்டில் வந்து யாருமே இல்லை, நிஷா மட்டும் தான் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து சொல்லுவோம். அவள் வந்து ராஜேஸ்வரி இருந்துட்டு ஒரு பிளானை வந்து போட்டு வச்சிருக்காங்க. எப்படியாச்சும் வந்து அந்த வீட்டில் வந்து ரேணுகா மட்டும் இருந்துட்டு அதை வந்து நம்ம வந்து அவளை வந்து டார்கெட் பண்ணி இந்த கதிரேசனை வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து வலைக்குள்ளே வந்து கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அப்போது ஆனால் வந்து அவளுக்கு வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து ஒரு ஷாக்கான நியூஸ் வந்து யார் வந்து சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதா வந்து சொல்லி சொல்கிறாங்க. அப்படி வந்து சொல்லும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து யாருமே இல்லை. அங்கே வந்து எல்லாருமே வந்து எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியோட வீட்டுக்கு தான். அந்த மல்லியோட வீட்டுக்கு தான் வந்து எல்லாருமே வந்து போயிருப்பாங்க அப்படின்னு வேறு வந்து சொல்லிடுறாங்க. சரி ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க, நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு சும்மா இருக்க போகிறாங்க. கண்டிப்பாக வந்து சும்மா இருக்க போகிறதில்ல. எப்படியுமே வந்து ராஜேஸ்வரி வீட்டுக்கும் வந்து இப்போ வந்து மறுபடியும் வந்து நோட்டம் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த வீட்டுக்கும் வந்து அனுப்புறதுக்கு வந்து பிளானை வந்து போடுவாங்க. சரி ஓகே, நீ எங்கேயாச்சும் வந்து எப்படியாச்சும் வந்து போய் ஏதாச்சும் ஒன்று வந்து பண்ணி தொலை, உன்னெல்லாம் வந்து சத்தியமாக வந்து திருத்தவே வந்து முடியாது, என்றைக்குமே வந்து திருத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமா வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இதுக்கெல்லாம் ஆப்போசிட்டாக வந்து இன்னும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கதிரேசன் இருந்துட்டு எதுக்குடா உனக்கு இந்த வேலை, காலில் விழாத குறையா வந்து மல்லிக்கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு மறுபடியும் வந்து இந்த வீட்டுக்கே வந்து வந்துட்டு இதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டில் வந்து உன்னுடைய அதிகாரத்தையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னுடைய செல்வாக்குத்தனத்தையும் வந்து இந்த வீட்டில் வந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன். கண்டிப்பாக வந்து மல்லி வந்து சும்மா இருக்க போகிறதில்ல. மல்லியே சும்மா இருந்தாலுமே வந்து நம்ம விஜய் வந்து சும்மா இருக்க போகிறதில்ல. ஏன்னா வந்து இது உன்னுடைய வீடு இல்லை, உங்களுடைய வீடு இல்லை சார், முதல்ல இது வந்து என்னுடைய வீடு, அது இல்லாமல் அன்னபூர்ணி அம்மாவோடைய வீடு. ஸோ நாங்கள் வந்து என்ன முடிவு எடுக்கிறோங்களோ அதுதான் இந்த வீட்டில். நீங்கள் வந்து முடிவு எடுக்கிறதெல்லாம் இந்த வீட்டில் வந்து சரிப்பட்டு வந்து வராது, அது உங்கள் வீடோட வந்து வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து கட் அண்ட் ரைட்டாக வந்து சொல்லிட்டாருன்னா ரொம்பவே வந்து சந்தோஷமான ஒரு நல்ல விஷயமா வந்து அமைஞ்சிடும். அது ஆனால் வந்து சொல்லுவாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அதுதான் வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருதுங்க. அப்படி வந்து இருக்கும்போது என்ன ஆக போகுது, கண்டிப்பாக வந்து கதிரேசன் வந்து இந்த இடத்துல வந்து எப்படியுமே வந்து வாயை வந்து விடுவார். ஆனால் விஜய் வந்து சும்மா இருப்பாரா? நீ வந்து வாயை விட்டா என்ன, காயை விட்டா என்ன, எதை விட்டால் வந்து எங்களுக்கு என்ன, கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலைக்கு வந்து ஆணைக்கே வந்து ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சுங்க. சரி ஓகே, இப்படி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து போயிருக்காங்க. ஸ்கூலுக்கு வந்து போனவங்க வந்து மறுபடியும் வந்து வீட்டுக்கு வந்து வரும்போது என்ன இது இப்போ வந்து வந்திருக்காளே வீட்டுக்கு, இவளை வந்து பார்த்தாலே வந்து எனக்கு வந்து ஒரு பக்கம் டென்ஷன் ஆகும். ஆனால் இப்போ வந்து மறுபடியும் வந்து அவள் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வந்திருக்கான்னும் போது வந்து எனக்கு வந்து பயங்கர பிபி ஏறுது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம வெண்பா குட்டியுமே வந்து ஒரு டென்ஷன் மோடில் வந்து இருக்க போகிறாங்க. அப்படி வந்து இருந்தால் வந்து என்ன ஆக போகுது, கண்டிப்பாக வந்து மல்லிக்கிட்ட வந்து போய் கேட்க போகிறாங்க, எதுக்குமா வந்து இவங்க வந்து நம்ம வீட்டில் வந்திருக்காங்க, இவங்க வந்து வந்ததுலேருந்தே வந்து நமக்கு வந்து இப்போ ஒரு பிரச்சனையாக வந்து போயிட்டுருக்கு, தேவையில்லாமல் வந்து இவங்க வந்து வந்துட்டுருக்காங்களே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம வெண்பா குட்டியுமே வந்து ரொம்பவே வந்து டென்ஷனாக தான் வந்து இருக்க போகிறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரேணுகா வந்து வந்துட்டாங்க. மறுபடியும் வந்து ரேணுகான்ற ஒரு உருவத்தில் வந்து இந்த சுடர் வந்து எல்லாரையுமே வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இதில் வந்து ட்விஸ்ட்டு கொடுத்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுடருக்கு தான். சுடர் வந்து மல்லியை வந்து எப்படியாச்சும் வந்து இந்த கதிரேசன் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அந்த வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துருவான், செல்வாக்கான வீட்டுக்கு வந்து அந்த பங்களா மாதிரி இருக்கிற வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துருவான். அப்படி இருக்கும்போது வந்து மறுபடியும் வந்து நம்ம வந்து எப்படியாச்சும் வந்து இந்த வீட்டில் வந்து இருந்து எல்லா உண்மையும் வந்து தெரிய வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சொத்து எல்லாத்தையுமே வந்து லவ் டிக்கெட் வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் வந்து கதிரேசன் வந்து கொடுத்தாருங்க பாருங்கள் ஒரு ட்விஸ்ட்டு. நீ வந்து என்ன சொல்கிறது, நான் வந்து மல்லியை வந்து இந்த வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போனவர், நான் வந்து மல்லியெல்லாம் கூட்டிகிட்டு வர மாட்டேன், நம்மளே வந்து மல்லி இருக்கிற இடத்துக்கு வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து எனக்கு வந்து சொத்தும் தேவையில்ல, ஒரு ஒன்றும் தேவையில்ல, எல்லாத்தையுமே கூட வந்து நீ வந்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷா கிட்ட வந்து சொல்லிவிட்டு கடைசியில் வந்து எல்லாத்தையும் வந்து கைவீசம்மா கைவீசுன்னு சொல்லிட்டு ரேணுகா என்ற சுடரை வந்து கூட்டிகிட்டு வந்து வந்துட போகிறாங்க. அப்படி வந்து வந்துட்டாங்கன்னா என்ன ஆக போகுது, சுடருக்கு வந்து ஹோப் போடு நாமத்தை போடு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்குங்க. என்ன தான் பண்ணாலே அந்த வீட்டில் வந்து ஒரு பருப்பும் வேகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து நல்லாவே வந்து தெரியுங்க. இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க, அந்த வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன வழக்கம் போல் வந்து கதிரேசன் வந்து இப்போ வந்து விஜய் கிட்ட வந்து கேட்க போகிறாரு, மாப்பிள்ளை எப்படியாச்சும் வந்து என் பொண்ணை வந்து குணப்படுத்தி வந்து கொடுத்துருங்க, கண்டிப்பாக வந்து மல்லியால் மட்டும்தான் இது வந்து முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கிட்டே வந்து இங்கே ரிக்வஸ்ட் வந்து பண்ணுறாங்க. சரிங்க சார், நம்ம வந்து ஒரு நல்ல டாக்டரை வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. சரி ஓகே, எனக்கு தெரிஞ்ச இடத்துல வந்து ஒரு டாக்டர் வந்து இருக்கார், இவர் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டக்குன்னே வந்து அதுலேருந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு, ஒரு வல்லுநர், ஒரு நிபுணர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை வந்து கேட்ட உடனே வந்து சுடருக்கு வந்து என்ன தோணுது, என்ன இவன் வந்து இதில் தான் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டாக அப்படியே வந்து பெரிய கொம்பு அப்படின்றலாம் வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இது வந்து சரிப்பட்டு வந்து வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்ட விஷயத்தை வந்து யோசிக்கிறாங்க சுடர் இருந்துட்டு. என்ன தான் நீ வந்து யோசிச்சாலே ஒன்றும் பருப்பு வேகாது, கண்டிப்பாக வந்து அவர் வந்து இவெல்லாம் வந்து நல்லா தானே இருக்கா, இவளுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது, இவளுக்கு வந்து ஷாக் ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்கணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஷாக் வந்து கொடுக்கணும், எல்லாத்தையுமே வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்கன்னா என்னது ஷாக் ட்ரீட்மெண்ட்டா அப்படி வந்து பண்ணாக்கா அவ்வளோதான் வந்து மொத்தமாக வந்து முடிஞ்சிருமே, நம்மளுடைய சோழியே வந்து முடிஞ்சிருமே, என்ன இது இந்த மாதிரியான ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுத்துட்டாங்களே நம்மளுக்கு அப்படின்ற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து யோசிக்க போகிறாங்க. அப்படி வந்து உண்மை மட்டும் தெரிய வந்தது, அப்போ நீ யார், உண்மையை சொல்லு, நீ வந்து ரேணுகா இல்லை, நீ வந்து சுடரா, யார் நீ வந்து உண்மையை சொல்லலை, உன்னை வந்து இங்கேயே வந்து புதைச்சிருவண்டி கொன்றுவண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாரும் வந்து பேசுவாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அப்படி வந்து பேச மாட்டாங்க. என்ன பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இவ வந்து பரவாயில்ல சொட்டு, என் மக ரேணுகா இல்லைனாலே வந்து பரவாயில்ல, என் மகளை மாதிரி வந்து இருக்கா இல்ல, அதுவே வந்து எனக்கு வந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து ஏற்றுக்குவாரா இல்லை வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. கதிரேசனோட கையில் தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.